அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ thailand டூரோட மூணாவது நாளில் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து எங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்க, big Buddha temple, smiling Buddha அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டெம்பிள் தான் இப்போ விசிட் பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, அங்கே ஸ்டெப்ஸாக இருக்குது ரெண்டு சைடும்.
அந்த ஸ்டெப்ஸோட ரெண்டு சைடும் ஏழு தலை கொண்ட பாம்பு மாதிரி வச்சுருக்குறாங்க. அதுக்கு நடுவில் தான் ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போனாக்க நம்ம அந்த புத்தா டெம்பிளை அடைஞ்சிடலாம்.
மேலே போய் புத்தா டெம்பிளை நம்ம விசிட் பண்ண போகிறோம். மார்ஷா வந்து நின்றுட்டு இருக்காங்க நம்மளுக்காக. ஓகே, ஸ்டாண்ட் டு
புத்தா கோயில் முன்னாடி எல்லோரும் குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே எங்களோட பயணத்தை தொடங்கணும்.
இங்கே வந்து நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸ்டெப்ஸ் மாதிரி இல்லை, அது எல்லாமே வந்து கிராஜுவலாக தான் இன்க்ரீஸ் ஆகுது. ரொம்ப அதிகமான ஹைட்டெல்லாம் இல்லை ஸ்டெப்ஸுக்கு. ஸோ ஏறுறது ரொம்ப ஈஸி. பாருங்க எவ்வளோ பெரிய buddha statue அப்படின்னு. இங்கே எல்லாரும் வந்து தன்னோட விஷ் ஃபுல்ஃபில் ஆகணும்னாக்கா லார்டு புத்தா கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. புத்தா வந்து இந்தியாவில் பிறந்திருந்தாலும் அவர் இங்கே வந்து ஐ மீன் இந்தியாவை தவிர மீதி நாடுகளில் இன்க்ளூடிங் ஸ்ரீலங்கா அவருக்கு நல்ல கோயில்கள் இருக்குது, நல்ல செல்வ அவரை வழிபடுறாங்க. புத்திசம் வந்து இந்தியாவில் வந்து அந்த அளவுக்கு பாப்புலராக இல்லை, ஆனால் ஓரளவுக்கு மக்கள் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு ஏறிட்டோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்க சைனீஸ் ஜோடியாக்னு சொல்லக்கூடிய rat, ox, tiger, rabbit,
நம்ம ஜோடியாக்
dragon, snake, horse, goat, monkey, rooster and rooster, dog and boar, பன்றி. ஸோ இந்த மாதிரி பன்னெண்டு ஜோடியாக் இருக்குது சைனீஸில். அதை தான் இங்கே வந்து
அவங்க வந்து நம்ம இயர் பேஸ் பண்ணி ஜோடியாக் செஞ்சது.
வச்சுருக்குறாங்க. ஓகே, இதில் வந்து எல்லாருமே வந்து அந்த ஒரு சொரிய வைக்கக்கூடிய ஒரு இது இருக்குது. அதில் வந்து ரூபாயை குத்தி அதில் சொரிய வைக்கிறாங்க.
மேல இருக்கா?
அவங்க விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சின்ன சின்ன புத்தா ஸ்டாச்சூஸ் இருக்குது பாருங்க. ஒரு தேர் மாதிரி ஒரு இதில் வந்து இந்த பெரிய புத்தா வந்து உட்காந்துருக்கிறாரு.
திருமண பக்கம் எல்லாமே புத்தா ஸ்டாச்சுவாக இருக்குது பாருங்க. பாருங்க, விதவிதமான புத்தா. இங்கே ஒரு மாதிரி உட்காந்துருக்கிற புத்தா, இங்கே வந்து நின்றுட்டு இருக்கக்கூடிய புத்தா, அங்கே வந்து ஒரு பாத்திரத்தை கையில் ஏந்தி இருக்கக்கூடிய ஒரு புத்தர் சிலை. இங்கே வந்து யானை குரங்குக்கு ந நடுவில் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு புத்தர் சிலை. ஸோ இந்த மாதிரி நிறைய புத்த அவதாரங்கள் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் புத்தாவை பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இந்த புத்தர் வந்து தாடியெலாம் வச்சு கருப்பு கலர் தாடி அதெல்லாம் வச்சு உட்காந்துருக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய ஸ்டாச்சுஸ் இங்கே இருக்குது. எல்லாமே சைனீஸ் பெரிய பெரிய புத்தா, ஃபேட்டி புத்தா. இங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்குது, இது என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க, இங்கே படுத்திருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு புத்தா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்குது, இது யாருன்னு தெரியல. இங்கே ஒரு buddha statue. இங்கே வந்து இங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்குது, விஷ்ணு அவதாரம் மாதிரி தெரியுது எனக்கு. கையில் சங்கு சக்கரம் இதெல்லாம் இருக்குது பாருங்க. Four faces Buddha. இங்கே பாருங்க, நாகங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய இன்னொரு buddha statue. ஸோ ஓரளவுக்கு நம்ம புத்தா கோயிலை வந்து ஆல்ரெடி வலம் வந்துட்டோம். இன்னொரு சைடு வியூவில் பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி இருக்குது பாருங்க. அந்த சைடு என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அந்த சைடு பார்த்தீங்கன்னாக்கா கடல் தென்படுது பாருங்க.
Pattaya கடற்கரை தெரியுதா? Pattaya கட கடற்கரை சூப்பரான வியூ இருக்குல்ல? வியூ ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து புத்தரோட பாதம் மாதிரி இருக்கு பாருங்க.
Nothing that is the symbol about it of the Lord Buddha. Nothing is uh, meaning is nothing for the coin.
Okay, what is the meaning of that?
No, that's a feet here.
Buddha's uh, path, feet.
They will they will have that some writing. That's how you use the light.
Okay, how to use the life. Okay,
And eight item. Life is life is life is like a circle.
life is like that cycle.
Uh, life is born, born, born.
Everyone can go up, everyone can come down.
All right, born, pain, die, and again born by the circle.
Born, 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 cycle, cycle, life of circle.
Mm, that's right.
Okay.
Coin ഇതിൽ വെച്ച് കഴിഞ്ഞാൽ ആ സർക്കിൾ ഇങ്ങനെ വരും.
അല്ലല്ല, അങ്ങനെയല്ലടാ. ഇത്.
வாழ்க்கையோட ஒவ்வொரு படிநிலையையும் சுட்டி காட்டக்கூடிய இந்த லைஃப் ஆஃப் சர்க்கிளோட நம்ம இந்த விலாகை முடிச்சுக்கலாம். திரும்பவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.